சபை தேர்தலில், பிரதேச சபை தேர்தலிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர்களே மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய கூட்டணியுடைய ஆதரவாளர்களே, அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இந்த பிரதேச சபை தேர்தலானது தமிழ் மக்களை பொறுத்தமட்டில் மிக ஒரு முக்கியமான தேர்தல். ஒரு பாராளும பாராளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்து அந்த பாராளுமன்ற தேர்தலிலே மிக பெருந்தொகையான மக்கள் ஜேவிபி கட்சிக்கு வாக்களித்து, மக்கள் விடுதலை முன்னணி கட்சிக்கு வாக்களித்து அவர்களை மிக பெரும்பான்மையாக தேர்ந்தெடுத்து அதன் பிறகு வரக்கூடிய ஒரு தேர்தல். அந்த தேர்தலிலே ஜேவிபிக்கு வாக்களித்த மக்களில் பலரை இன்று சந்திக்கின்ற போது அவர்கள் மிகவும் ஒரு மனத்தாங்களுடன் தாங்கள் ஒரு மிகப்பெரிய தவறை செய்துவிட்டோம் என்ற ஒரு எண்ணத்துடன் இருப்பதை எங்களால் நிச்சயமாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. பலர் நேரடியாகவே சொல்லுகின்றார்கள், போன முறை தவறு செய்துவிட்டோம். ஏனென்றால் இன்றுதான் சாதாரண மக்களை பொறுத்தமட்டில் ஜேவிபியுடைய அந்த அரசியல் நிலைப்பாடை நன்றாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. அவர்கள் தனிப்பட்ட முறையிலே ஜனாதிபதியாக இருக்கலாம், அல்லது பிரதமராக இருக்கலாம், அல்லது எனக்கு நேரடியாக தெரிந்ததிலே இருக்கக்கூடிய ரெண்டு மூன்று அமைச்சர்களாக இருக்கலாம். அவர்கள் தனிப்பட்ட முறையிலே மிக நல்லவர்கள். ஆனால் சில வேளைகளில் தேர்தலுக்கு முன்பு ஜனாதிபதி அவர்கள் கூட பாராளுமன்ற ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவதற்கு முன்பு பாராளுமன்றத்தில் மிக காரசாரமாக இந்த பயங்கரவாத தடை சட்ட அதை ஒழிக்க ஒழிக்கப்பட வேண்டும், இல்லாமல் செய்யப்பட வேண்டும் என்று மிக தீவிரமாக பிரசாரம் பிரசாரம் செய்து வந்தவர். பாராளுமன்றத்திலேயே அது கட்டாயமாக இல்லாமலாக்கப்பட வேண்டும் சொன்னவர். இன்று அதை கண்டு பயப்படுவர் பயப்படுகின்றார். அது மாத்திரமல்ல, ஒழிக்கிறது என்று சொல்வதைக் கண்டு பயப்படுகின்றார். அது மாத்திரமல்ல, இந்த தேர்தல் வந்துவிட்டது என்றவுடன் அதை தாங்கள் இல்லாமல் செய்ய போவதாக கூறுகின்றார்கள். இது எல்லாம் ஒரு தேர்தல் தந்திரமாக அவர்கள் பய பயப்ப பயன்படுத்துகின்றார்கள். பல விஷயங்களிலே இந்த வலிவடக்கிலே இருக்கின்ற Thaiyiddi அந்த புத்த கோவில் அந்த விஷயத்திலே அன்று ஒரு அறிக்கை கூறியிருந்தார். இந்த தமிழ் கட்சிகள் அதிலே பேசாமல் இருந்தால் அது தானாக செய்வார் என்று. அவர் செய்கின்ற சொல்லுகின்ற விஷயம் என்றால் நாங்கள் பேசாமல் இருந்தால், அதை பற்றி எதிர்க்காமல் இருந்தால் என்ன நடக்கும் என்றால் ஒரு கொஞ்ச காலத்தில் அது மறக்கப்பட்டுவிடும், மக்களே மறந்து விடுவார்கள். ஆகவே அந்த பிரச்சனை தீர்க்கப்படுவ படும் என்ற நம்பிக்கையிலே தான் அவர் சொல்கிறாரே ஒழிய அவர் வேறு ஏதாவது செய்யப்போவதாக நிச்சயமாக இல்லை. இப்படியாக பல விஷயங்களிலே அவர்கள் வாயால் பல விஷயங்களை சொல்லுகின்றார்கள், நிச்சயமாக செய்ய மாட்டார்கள். அவர்களை எங்களை பொறுத்த மட்டில், எங்களுடைய கட்சியை பொறுத்த மட்டில் மிக நீண்ட காலமாக இவர்களை மாத்திரமல்ல இவர்களுடைய தலைவர்களையும் நன்றாக அறிந்தவர்கள், அவர்களுடன் பழகியவர்கள் என்ற ரீதியிலே அவர்கள் என்ன செய்வார்கள், இது செய்ய மாட்டார்கள் என்பதை மிக தெளிவாக அறிந்திருந்தோம். இதை மக்களுக்கும் தேர்தல் காலங்களிலே கூறியிருந்தோம். மக்கள் மாற்றம் என்று சொல்லி போட்டார்கள், வாக்கை அளித்தார்கள். இன்று ஆனால் மக்கள் பார்க்கின்றார்கள், எந்த விதமான ஒரு மாற்றத்தையும் அங்கு காணவில்லை. பொருளாதார ரீதியான ஒரு மாற்றத்தையோ அரசியல் ரீதியான ஒரு மாற்றத்தையோ அங்கு இல்லை. ஆகவே எப்படி கடந்த காலங்களில் இருந்த அரசுகள் நடந்ததோ அதைவிட மோசமாக இருக்கின்றார்கள் என்றால், கடந்த காலங்களிலே இருந்த அரசுகள் அது ரணிலாக இருக்கலாம் அல்லது பிரேமதாசாவாக இருக்கலாம், இவர்களெல்லாம் வடகிழக்கிலே ஒரு சிறு அபிவிருத்தி வேலைகளையாவது செய்திருந்திருக்கின்றார்கள். அதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். சில விஷயங்களை நாங்களே அவர்கள் மூலமாக சேவித்தும் இருக்கின்றோம். பலர் இங்கே என்னை போல அல்லது செல்வம், நாங்களெல்லாம் பல வேலைகளை சேவித்திருக்கின்றோம். ஆகவே எங்களுக்கு நன்றாக தெரிகின்றது, இன்று இந்த அரசு எந்த விதமான மிகப்பெரிய அபிவிருத்தி வேலைகளோ அல்லது அரசியல் ரீதியான ஒரு திருத்தங்களையோ செய்வதற்கு தயாராக இல்லை, செய்யவும் இல்லை. ஓகே, அவர்கள் சொல்வார்கள் பணம் இல்லை, நிதி இல்லை, அரசியல் நிதி இல்லை, செய்ய முடியாது. இதே நிலைதான் கடந்த அரசாங்கம் இருந்த போதும் இருந்தது, இதைவிட மோசமாக இருந்தது. ஆனாலும் எங்களால் செய்யக்கூடியதாக இருந்தது. நானே இதை சொல்ல வருகிறேன் என்றால், தமிழ் பகுதிகள் புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. இதை நீங்கள் சரியாக கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே இம்முறையும் அதே தவறை விட்டு அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துவிடக்கூடாது. சர்வதேச ரீதியிலே அவர்கள் சென்று தமிழ் மக்கள் எங்களைத்தான் ஆதரிக்கின்றார்கள், அங்கு தமிழர்களுக்கு என்று ஒரு தனியாக ஒரு பிரத்யேகமான பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது, அதைத்தான் இன்று சொல்கிறார்கள். மோடி அவர்களை சந்தித்த போதும் அதைத்தான் அவர்கள் செய்திருக்கின்றார்கள். மோடியை சந்தித்த போது இல்லை, அது நாங்களே தீர்த்து கொள்வோம், ஏனென்றால் வடக்கிலே இருந்து ஆறு ஏவிபி பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, தேசிய பட்டியலிலே கூட கூடுதலாக ரெண்டு மூன்று தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர்களை வடக்கிலும் கிழக்கிலும் போட்டு ஏதோ வடக்கிலே கிட்டத்தட்ட தமிழ் தேசிய கட்சிகளுக்கு சமனான பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் என்பதை காட்டி இது எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பிரச்சனை. ஆகவே அவர்கள் அதற்கு ஒரு சரியான தீர்வை முன்வைப்ப முன்வைப்பார்கள் என்ற ரீதியிலே கூறுகிறார். நீங்கள் இதிலே தலையிடாதீர்கள் என்று கூட அவரை கேட்டிருக்கின்றார்கள். ஆகவே நீங்கள் மக்கள், இதை ஏன் உங்களுக்கு சொல்லுகிறோம் என்றால் நீங்கள் அதை மக்களுக்கு சொல்லுங்கள். மக்கள் அவதானமாக இல்லாவிட்டால் தொடர்ந்தும் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்பீர்கள் என்பதை அவர்களுக்கு விளங்கப்படுத்துங்கள். ஏதாவது ஒரு தமிழ் கட்சிக்கு, தமிழ் தேசிய கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும். அதில் நிச்சயமாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி பல பலமான கட்சிகள் மிக நீண்ட காலமாக, அது ஜனநாயக வழியான போராட்டமாக இருக்கலாம் அல்லது ஆயுத வழியான போராட்டமாக இருக்கலாம், இதிலெல்லாம் மிக துணிந்து தொடர்ந்தும் தமிழ் மக்களுடைய விடுதலைக்காக போராடியவர்கள் அவர்கள் நிச்சயமாக நேர்மையாக நியாயமாக நடப்பார்கள் என்பதை கூறி அந்த வாக்குகளை பெற்று அடுத்த கூட்டத்திலே, எல்லாரும் கூடுகின்ற கூட்டத்திலே உங்கள் அனைவரையும் இப்போது வேட்பாளர் என்று சொல்லுகின்ற போது நாங்கள் உங்களை அங்கத்தவர்கள் என்று சொல்லுகின்ற ஒரு நிலையை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று கேட்டு எனது உரையை முடிக்கிறேன். நன்றி.
ஜேவிபியினர் தான் அவர்களை அதிகாரத்துக்கு கொண்டு வந்தார் மஹிந்த ராஜபக்சவை. ஆகவே இவர்கள், ஏனென்றால் மஹிந்த ராஜபக்சவுக்கு அவர்கள் ஆதரவு கொடுத்தது என்பது யுத்தத்திலே தீவிரமான செயல்படக்கூடிய மஹிந்தாவை வெல்ல வைப்பதற்கூடாகத்தான் தமிழர்களை தோற்கடிக்கலாம் என்ற ஒரே காரணத்துக்காகத்தான் அவர்கள் மஹிந்தாவை ஆதரித்தார்கள். அது மட்டுமல்ல, தமிழர்களின் தாயகம், வடக்கு கிழக்கு தமிழர்களின் தாயகம் என்ற கோட்பாட்டை உடைத்து வடக்கையும் கிழக்கையும் தனி அலகாக பிரித்ததும் ஜேவிபி தான். அப்படி ஜேவிபி தமிழர்களுக்கு எதிராக செய்த பல்வேறு விடயங்களை நாங்கள் மறந்துவிடவில்லை. இன்றைய சில புதிய யூடியூபர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் ஜேவிபி என்பது எல்லா பேரினவாத தலைவர்கள், பேரினவாத கட்சிகளில் மிக மிக ஆபத்தானது ஜேவிபி என்பதை எங்கள் மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு அவர்கள் சொல்லுகிறார்கள், தாங்கள் தான் தமிழர்களின் ஏக பிரதிநிதிகள் என்று வரவு செலவு திட்டத்திலே அனுர குமார திசாநாயக்க தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களை பார்த்து சொல்றார், நீங்கள் ஒன்றும் கத்த வேண்டாம், நாங்கள் தமிழர் எங்களுக்குத்தான் தங்களது வாக்குப்பணத்தை தந்திருக்காங்க. ஆகவே இந்த தமிழர்கள் பாராளுமன்ற தேர்தலில் விட்ட தவறை திருத்திக் கொள்வதற்கு இந்த உள்ளூராட்சி தேர்தலை ஒரு முக்கியமான தேர்தலாக பார்த்து ஜேவிபியினரை இந்த பகுதியில் இருந்து விரட்டி அடிக்க வேண்டும். அதற்கு இந்த தேர்தலை பயன்படுத்த வேண்டும். எங்களுடைய பரப்புரைகள் முக்கியமாக ஜேவிபியினர் ஜேவிபியினராகத்தான் இருக்க வேண்டும். இங்கே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு கூட்டணி, அது கூட்டமைப்பு தான். இப்போது தமிழரசு கட்சி தனி கட்சி.
நாங்கள்தான் ஒரு பலமான கட்சிகளை கொண்ட கூட்டமைப்பு. ஆகவே உங்களது மக்களிடம் அந்த நம்பிக்கையை நீங்கள் கொடுத்தால் நிச்சயமா மக்கள் ஏற்றுக்கொள்வார். தமிழரசு கட்சி வெறும் தனி கட்சி, இப்போ அதுவும் ஒரு மாவட்டத்துக்கு ஒரு கட்சி. யாழ்ப்பாணத்தில் ஒரு தமிழரசு கட்சி, வன்னியிலே ஒரு தமிழரசு கட்சி, கிளிநொச்சியிலே ஒரு தமிழரசு கட்சி, கிழக்கு மாகாணத்திலே ஒரு தமிழரசு கட்சி என்று அவர்கள் ஒற்று கட்சிக்குள்ளேயே உடைந்து சிதைந்து இருக்கின்றார்கள். நாங்கள் பலமாக உள்ள ஐந்து கட்சிகள் பலமாக இந்த தேர்தலை முகம் கொடுக்கின்றோம். அதை விட பல்வேறு அமைப்புகள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இணைந்து எங்களுடன் போட்டியிடுகின்றார்கள். என்னும் ஒரு சைக்கிள் கட்சி, என்னும் ஒரு தாங்கள் தான் கூட்டணி என்ற ஒரு போலி பிரச்சாரத்தை முன்னெடுக்கின்றார்கள். அவர்களிடம் இணைந்துள்ளவர்கள் ஒரு ஓட்டோவில் ஒடியேற்ற முடியாத அளவுக்கு ஒரு சில குழுக்கள், தனிநபர்கள். ஆகவே நாங்கள் பலமான தரப்பாக தமிழ் மக்களின் அபிலாசைகளை தீர்க்கக்கூடிய அவர்களது விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு கூட்டமைப்பாக முன்னின்று செயல்படுகிறோம். ஆகவே இந்த ஆதரவை நாங்கள் இந்த பலத்தை வைத்துக் கொண்டு மக்களின் நம்பிக்கையை பெறுவதற்கான யுத்திகளுக்கூடாக பரப்புரையை செய்ய வேண்டும். நிச்சயமாக ஆறாம் தேதி என்னும் தேர்தலுக்கு பத்து நாட்கள் தான் இருக்கின்றன. இறுதி பரப்புரைக்கு ஏழு நாட்கள் தான் இருக்கிறது. ஆகவே சுறுசுறுப்பாக வேலை செய்ய வேண்டிய காலம். மக்களிடம் செல்ல வேண்டும். மக்களிடம் உரையாடல் கூடாக அவர்களது வாக்குகளை வென்றெடுக்க வேண்டும். வெறும் பேஸ்புக்குகளும் போஸ்டர்களும் கைநூல் துண்டு பிரசுரங்களும் மட்டும் வாக்குகளை பெற்றுத்தராது. அவர்களுடன் உரையாட வேண்டும். அவர்களிடம் ஆயிரம் கேள்விகள் இருக்கின்றன, ஆயிரம் எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன. அவர்கள் அதை உரையாடலுக்கூடாகத்தான் அவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்க வேண்டும். நான் வாழ்த்துகிறேன். வேட்பாளர்கள் அடுத்த ஏழாம் தேதி எல்லோரும் உறுப்பினர்களாக உருவாக வேண்டும் என்று நான் வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.